இறைவனேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய இறை வார்த்தை துணிவோடு இருப்பதற்கான அழைப்பை நமக்கு தருகிறது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மண்ணில் வாழ்ந்தபோது தன் பணிக்கென தேர்ந்தெடுத்த சீடர்களை உறுதிப்படுத்துகிறார். இறுதி நாட்களில் நீங்கள் சிதறடிக்கப்படுவீர்கள், என் பெயரை அறிவிப்பதில் உங்களுக்கு சிக்கல்கள் ஏற்படும். அப்படிப்பட்ட சூழலில் மனம் தளர்ந்து ஓடு ஒளிந்து கொள்ளாமல் துணிவோடு செயல்பட வேண்டும். நான் உலகின் மீது வெற்றி கொண்டுள்ளேன், நீங்களும் என்னை பின்பற்றுங்கள் என்று சொல்லி தன் வாழ்வு மூலமாக தன் சீடர்களுக்கு துணிவை போதிக்கின்ற இறைவன் இன்றைய இறை வார்த்தை வழியாக நீங்களும் நானும் நமது வாழ்வில் எத்துணை துன்பங்கள் துயரங்கள் வந்தாலும் எல்லாவற்றிற்கு மத்தியிலும் துணிவோடு நாம் பயணிக்க வேண்டும் என்பதை நமக்கு வலியுறுத்துகிறார். இறைவன் தருகின்ற இந்த வாழ்க்கை பாடத்தை இதயத்திலிருத்தி நமது வாழ்வை நெறிப்படுத்திக் கொண்டு இறைவன் விரும்புகிற மக்களாக வாழ இன்றைய நாளில் இறையருள் வேண்டுவோம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார்.